Guys, வணக்கம். Welcome to Top Tens Tamil channel. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியான அதிக வசூல் சாதனை படைத்த படங்கள் பட்டியலை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான வெற்றி படங்கள் வெளிவருது. அதில் அதிகமான வசூல் சாதனை படைத்த படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Number ten, Suicide Squad. Warner Bros நிறுவனத்தின் தயாரிப்பில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் வெளியான இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் உலகம் முழுவதும் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வசூல் சாதனை பண்ணியிருக்கு. Will Smith, Margot Robbie, Jared Leto போன்ற கதாநாயகர்கள் நடிப்பில் டேவிட் அயர் டைரக்ஷனில் வெளிவந்த இந்த படத்தோட தயாரிப்பு செலவு வெறும் நூற்றி எழுபத்தைந்து மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் தான். Number nine, Fantastic Beast. இதுவும் வார்னர் ப்ரோஸ் தயாரிப்பில் வெளியான படம் தான். எட்டி ரைமின் நடிப்பில் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியான இந்த படம் உலக அளவில் எழுநூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வசூல் சாதனை பண்ணியிருக்கு. எட்டு பாகங்களை கொண்ட ஹாரி பாட்டர் படத்தை இயக்கிய டேவிட் யாச் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதாநாயகன் எட்டிக்கு முப்பத்தி நான்கு வயசு ஆகுது. ஆனாலும் இந்த படத்தில் பதினெட்டு வயசு இளைஞரை போல காட்டியிருக்காங்க. Number eight, Deadpool. இந்த படம் டுவெண்ட்டீன் சென்ச்சுரி ஃபாக்ஸ் ஃபிலிம்ஸின் தயாரிப்பில் ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி வெளியானது. ரயான் ரயான்ஸின் நகைச்சுவையான நடிப்பில் வெளியான இந்த படம் உலக அளவில் எழுநூற்றி எண்பத்தி மூணு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வசூல் சாதனை படைத்திருக்கு. டிம் மில்லர் இயக்கத்தில் வெளியான இந்த படம் ஆக்ஷன் மற்றும் நகைச்சுவை கலந்த சுவாரஸ்யமான படம். வெறும் ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர் செலவில் உருவான இந்த படம் அளப்பரிய வெற்றியை கண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதோட அடுத்த பாகம் வெளிவர தயாராகியிருக்கு. Number seven, Rogue One. Star Wars படத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் உலகம் முழுவதும் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வசூல் சாதனை படைத்திருக்கு. கதாநாயகன் கதாநாயகி என இல்லாமல் சூப்பர் ஹீரோஸோட குரூப் சாகசங்களை காட்டும் இந்த படம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் நல்ல வெற்றியும் வசூலையும் கொடுத்திருக்கு. Number six, Batman versus Superman. Batman, Superman இந்த ரெண்டு சூப்பர் ஹீரோஸை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க அவ்வளோ ஃபேமஸ். இந்த படம் வேர்ல்டு பாக்ஸ் ஆஃபீஸில் எண்ணூற்றி எழுபத்தி மூணு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வசூல் சாதனை படைத்திருக்கு. ஹென்ரி கேவில் சூப்பர்மேனாகவும் பென் ஆஃப்லெக்ஸ் பேட்மேனாகவும் நடித்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறு வெளியான இந்த படம் வசூல் மட்டும் இல்லாமல் பெரிய வெற்றி படமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறோட அதிக எதிர்பார்ப்பு படமும் இதுதான். Number five, Secret Life of Pets. Walt Disney Pictures தயாரிப்பில் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாறு வெளியான சீக்ரெட் லைஃப் ஆஃப் பெட்ஸ் படம் வெறும் எழுபத்தைந்து மில்லியன் செலவில் எடுக்கப்பட்டு ten out of ten percentage box office வசூல் கொடுத்திருக்கு. அதாவது எழுபத்தைந்து மில்லியன் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படம் எண்ணூற்றி எழுபத்தைந்து மில்லியன் வசூல் சாதனை படைத்திருக்கு. முழுக்க முழுக்க அனிமேஷன் படமான இது சுவாரஸ்யமான குடும்ப கதையும் நகைச்சுவையாகவும் எடுக்கப்பட்டு தொடர் வெற்றியை கொடுத்திருக்கு.
Number four, the Jungle Book. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் புகழ்பெற்ற டிஸ்னி நிறுவனத்தின் குறும் நாடகம்தான் இந்த ஜங்கிள் புக். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்து ரசித்த இந்த அருமையான படம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியானது. இதன் வேர்ல்டு வைடு பாக்ஸ் ஆஃபீஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கதாபாத்திரத்தோட கதை எழுதினவர் நம்ம நாட்டில் பிறந்த ரெட்யார்ட் கிப்ளிங் தான். Number three, Zootopia. இதுவும் ஒரு டிஸ்னி தயாரிப்பில் வெளியான படம் தான். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று பிரையன் ஹாவர்ட் ரிச் மோர் தயாரிப்பில் வெளியான இந்த அனிமேஷன் படம் உலக அளவில் one point two four billion U S dollars வசூல் சாதனை பண்ணியிருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லர் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஒரு முயல் குட்டி டிடெக்டிவ் ஏஜெண்டாக இருந்து படும் கஷ்ட நஷ்டங்களை தான் இந்த படம் சுவாரஸ்யமாக காட்டியிருக்கு. Number two, Finding Dory. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஃபைண்டிங் நிமோ படத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க வாய்ப்பில்லை. அதைத் தொடர்ந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான ஃபைண்டிங் டோரி படம் உலக அளவில் one point one billion U S dollars வசூல் சாதனை படைத்திருக்கு. Number one, Captain America Civil War. Chris Evans, Robert Downey, Scarlett Johansson, Elizabeth Olsen போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் சேர்ந்து நடித்த கேப்டன் அமெரிக்கா சிவில் வார் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளிவந்த கேப்டன் அமெரிக்காவின் அடுத்த பாகம்தான். மார்வல் சூப்பர் ஹீரோஸ் எல்லாரும் சேர்ந்து அசத்தி இருக்கிற இந்த படத்தோட box office one point one two three billion U S dollars. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் அதிக வசூல் சாதனை படைத்த படங்கள் பட்டியலில் இந்த படம் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இதுபோல் பல ஆச்சரியமான தகவல்களை வீடியோ வடிவில் அறிய வேண்டுமானால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டாப் டென்ஸ் தமிழ் சேனல். அது மட்டும் இல்லாமல் வீடியோ சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வீடியோ வடிவில் அறிய வேண்டுமானால் கமெண்ட் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள்.